நம்ம எல்லாரும் கண்டிப்பாக சிக்கன் சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி எக் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி நிறைய வகையில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்போம். ஆனால் வாழைப்பூ சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை இல்லையா? வாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல காரசாரமான வாழைப்பூ சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி சூப்பராக செய்கிறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்கிறீங்கன்னா, வாழைப்பூவை நம்ம வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் வந்து இது கூட தேவையான அளவு உப்பு. நமக்கு வந்து இந்த ரெசிபிக்கு உப்பு ரொம்ப தேவைப்படாதுங்க, கம்மியான குவான்டிட்டி தான் தேவைப்படும். ரொம்ப போட்டுட்டிங்கன்னா ரொம்ப உப்பு கடுத்தாப்புல ஆயிரும். அதனால் ரொம்ப உப்பு சேர்க்காதீங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துக்கோங்க. மைதா மாவு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணா ஸ்கிப் பண்ணிடலாம். அதே போல் கொஞ்சமாக கலர் பவுடரும் சேர்த்துக்கோங்க. கலர் பவுடருமே முற்றிலும் ஆப்ஷனல் தாங்க. நமக்கு வந்து வீடியோக்கு பார்க்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்துருக்கேங்க. இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் கொஞ்சமாக வந்து எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப தண்ணி சேர்க்காம கம்மியான குவான்டிட்டியில் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப டக்குன்னு ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து டக்குன்னு தண்ணி வந்து இதில் கூடிரும் இந்த மாவுல. ஏன்னா நம்ம ரொம்ப மாவு போடலைல்ல, அதனால் வந்து தண்ணி டக்குன்னு கூடிருங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ இருக்கா, வாழைப்பூவை ஒரு தடவை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டு தண்ணியை ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த வாழைப்பூவை அழகாக இது உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் உடனடியாக கூட பொரிச்சு எடுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இங்கே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு நல்லா அழகாக வாழைப்பூ எல்லாமே சூப்பராக ஊறி ஊறி கிடச்சிருக்கு இல்லையா? நல்லா மாவு அந்த மிளகா பொடி எல்லாமே நல்லா அதில் கோட்டாகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி வாழைப்பூவை ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றாவை பொரிச்சு எடுக்கணும் அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு நாலு இல்லை பத்து அந்த மாதிரி ட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா வந்து க உடனே கிண்டி விடக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஆனதோட இந்த மாதிரி அழகாக முருகி வந்ததோட நல்லா வந்து ஒரு கிண்டி விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான டேஸ்ட்டில் அசத்தலான சுவையில் வாழைப்பூ சிக்ஸ்டி ஃபைவ் செம்மையாக வேறு லெவலில் தயாராகிடுங்க. இது கூட கொஞ்சம் மேலே வெங்காயம், அதுக்கடுத்ததான் வந்து லெமன் இதெல்லாம் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி எல்லாருமே சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஜாலியாக சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் வாழைப்பூன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும், குழந்தைங்களுக்குலாம் அந்தளவுக்கு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிங்கன்னா இன்னுமே அட்டகாசமான ஒரு மணமாக இருக்கும். மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா ரெண்டு கலக்கு கலக்கி எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான வாழைப்பூ சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்ச மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மூலமாக ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.